ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய சிறப்பு பாடல்களாகிய திருப்பாவை திருவெம்பாவையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதோடு சேர்த்து சிறப்பு பதிவுகள் பலவற்றையும் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 18வது நாள். இந்த மார்கழியினுடைய 18வது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பாடலை போய் பார்க்கலாம்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கித் தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் அண்ணாமலையாரினுடைய சிறப்புகளை உலகமே அறியும் வண்ணமாக அழகான தமிழ்ல எளிமையா நமக்கு சொல்ற. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானியர்கள் எல்லாருமே அந்த அண்ணாமலையாரை தொழுகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். அதுல அந்த பெருமானுடைய திருவடியை சென்று வழிபடக்கூடிய அந்த தேவர்களுக்கு தலையில மணிமகுடமும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தேவர்கள் மணிமுடியோடு இருக்கக்கூடியவர்கள் தான். அந்த மணிமுடி எப்படி இருக்கு அப்படின்னா நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட மணிமுடிகளாக இருக்கு. அதுல தங்கம், அதுக்கப்புறம் வைர வைடூரியம், கோமேதகம், மரகதம்னு ஒவ்வொருத்தரும் பல்வேறு வகையான அற்புதமான நவரத்தினங்களாலே அலங்கரிக்கப்பட்ட மணிமுடியை சூட்டி இருக்கின்றார்கள். இந்த மணிமுடி சூட்டி இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லோரும் போய் எம்பெருமானுடைய, அதாவது அண்ணாமலையாரினுடைய திருவடியிலே அப்படி விழுந்து வழிபடுகிற போது என்ன நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாரு. சுவாமி கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த திருவடி நிழல் ஒளியில் போய் இந்த நவரத்தின ஒளிகளும் மறைந்து போகின்றதாம். என்ன அழகா நமக்கு சொல்றார் பாருங்க. அத்தனை பெரிய பேரொளி படைத்தவர் அண்ணாமலையார் அப்படிங்கிறத நமக்கு குறிப்பிடுகிறார். இல்ல இன்னொரு விஷயம் சொல்றார். நாம ஒவ்வொருவரும் இப்போ தேவர்களை நம்ம மனிதர்களாக நம்ம எடுத்துக்கலாமே. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் இதில் உயர்ந்தவன், நான் இதில் சிறந்தவன், நான் இப்படி ஒளிரக்கூடியவன், நான் இப்படி ஒளிரக்கூடியவன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இறைவன் திருவடிக்கு போனால் கூட இறைவனுடைய பெருமையில் நம்முடைய பெருமைகள் எல்லாம் என்னவாயிடும்? அப்படியே மறைந்து போய்விடும். ஏனெனில் இறைவன் அத்தனை பெருமை படைத்தவன். சிவபெருமானுடைய பெருமை அவ்வளவு சுலபமா சொல்ல முடியுமானா முடியாது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒளி அனைத்தும் போய் எம்பெருமானுடைய திருவடி நிழலிலே இருக்கக்கூடிய ஒளியில் மறைந்து விடுகிறது. அத்தனை ஆற்றல் படைத்தவர் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமான் இன்னும் என்னென்ன வண்ணமாகலாம் இருக்கிறார் அப்படிங்கிறத அடுத்த வரிகள்ல அப்படியே தொடர்ந்து சொல்றார் பாருங்க. அவர் ஆணாக இருக்கிறார், பெண்ணாக இருக்கிறார், அலியாகவும் இருக்கிறார். அதே நேரத்துல சுவாமி எல்லா உயிரினுடைய நாதமாகவும் இருந்து அருள் புரியக்கூடிய கடவுள் அப்படிங்கிறத பதிவு செய்கின்றார். நமக்கு பாலினங்களாக வகுக்கப்பட்டது ஆண் பெண் அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்றோம். ஆனா என்னைக்கோ மாணிக்க வாசக சுவாமிகள் மூன்றாம் பாலினத்தையும் இணைத்துத்தான் பாடியிருக்கிறார். அதனால ஆதி முதலாகவே நமக்கு மூன்றாம் பாலினம் உண்டு அப்படிங்கிறத இந்த திருவாசகத்தை படிக்கின்ற போது பல இடங்கள்ல நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். மாணிக்க வாசகர் மட்டும் கிடையாது, பல்வேறு வகையான பாடல்களை பாடிய ஞானியர்களும் மகான்களும் வரலாறுகளை நமக்கு சொன்ன வரலாற்று ஆசிரியர்களும் சரி மூன்றாம் பாலினத்தை மறக்காமல் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. திருநங்கைகளை பற்றியே நான் தனியாக ஒரு தொகுப்பை கொடுத்திருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு இவ்வளவு நாள் இவர்களை பற்றி தெரியாது, இவர்களுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, நாங்கள் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. இன்னமும் என்னை எங்கே பார்த்தாலும் நிறைய திருநங்கைகள் வந்து எங்களுக்காக நீங்கள் அதை போட்டீங்க அப்படின்னு சொல்லி இன்னமும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. மூன்றாம் பாலினம் என ஒன்று இருக்கிறது, அதை நாம் சேர்த்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், ஏதோ நாம் அதற்கு அங்கீகாரம் கொடுப்பது போன்ற ஒரு எண்ணத்துல இருந்தா கிடையாது. இது ஏற்கனவே மாணிக்க வாசக சுவாமிகளும் சரி மற்ற ஞானியர்களும் சரி தங்களுடைய பாடல்களிலேயே அவர்களை பற்றி அறிவித்திருக்கிறார்கள். அதாவது ஆண் பெண் அலி மூன்றையுமே இனமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதை எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி சிவபெருமானுடைய அந்த ரூப நிலையில இதை எல்லாவற்றையும் அடக்கி இருக்கக்கூடிய பெருமானே, பேரொளி வெள்ளமாயிருக்கக்கூடிய நாயகனே, எங்களை ரட்சித்தருள வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்கின்ற. ஆக நமக்கு எவ்வளவு பெருமைகள் இருந்தாலும் இறைவனுடைய திருவடியில அது எல்லாம் கலந்துவிடும் என்பதற்கு இந்த பாடல் ஒரு உதாரணம். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் யாரை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது அப்படின்னா, கண்ணனின் மனைவியாகிய நப்பின்னையை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. இந்த நப்பின்னை யார், அவளுடைய வரலாறு என்ன, அவள் எப்படிப்பட்டவள், இது எல்லாத்த பத்தி நான் ஏற்கனவே கதைகள்லாம் சொல்லிட்டேன். அதனால இந்த கண்ணனின் மனைவியாகிய நப்பின்னையை ஏன் எழுப்புகிறார் அப்படிங்கிறது முதல் கேள்வி. அவர் உந்து மதகளிற்றன், ஓடாத தோள்வலியன், இப்படியெல்லாம் யாரை புகழ்கின்றார்? நந்தகோபனை புகழ்கின்றார். நந்தகோபனின் மருமகளே, ஒரு பெண்ணுக்கு எது சிறப்பு? திருமணம் ஆகின்ற வரைக்கும் இன்னாருடைய மகள் என சொல்லுவது அவளுக்கு சிறப்பு. தனக்கு எவ்வளவு பெருமை இருந்தாலும் இன்னொருவரிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிற போது நான் இன்னாருடைய மகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் ஒரு பெண்ணுக்கு மிக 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 உயர்வான ஒரு விஷயம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் ஆன பிறகு யாரை சொல்லணும் அப்படின்னா, கணவனை முன்னிறுத்தி தான் இன்னாருடைய மனைவி அப்படின்னு சொல்லுவதற்கு முன்பு மாமனாரை முன்னிறுத்தி நான் இன்னார் வீட்டு மருமகள் அப்படின்னு சொல்லணும். அதுதான் ஒரு பெண்ணுக்கு உண்டான உயரிய பெருமை அப்படிங்கிறத அந்த காலம் முதல் நம்முடைய பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி யார்கிட்டையும் போய் அறிமுகப்படுத்திக்கிற வேலையும் இல்லாது போச்சு. அப்படி சொல்லணும் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரியாம போச்சு. நம்ம ஒரு விழாவுக்கு போறோம், ஒரு குடும்ப நிகழ்வுன்னே நீங்க வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருப்பாங்க. இந்த பொண்ணு யாரு அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளை அறிமுகம் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னாருடைய மருமகள், இப்ப அந்த கணேசன் இருக்கிறாருல்ல, அவருடைய ரெண்டாவது மருமகப்பா இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, அந்த பையன் கல்யாணத்துக்கு நான் வரலிங்க, அதனால நான் மருமகளை பார்க்க முடியாம போயிடுச்சு, இப்பதான் நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்போ நான் இன்னாருடைய மனைவி என சொல்லுவதற்கு முன்பு இன்னாருடைய மருமகள் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். ஏற்கனவே வாயிற்காப்பாளனை எழுப்பி எல்லாரையும் எழுப்பி கொண்டே வருகின்ற ஆண்டாள் நாச்சியார் அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம நந்தகோப்பரினுடைய மருமகளே நப்பின்னாய், நீ எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். என்ன அருள் செய்யணும்? நீதான் கண்ணனை துயில் எழுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த அருளை நீ செய்தாயானால் தான் நாங்கள் கண்ணனின் கருணையை பெற முடியும் அப்படின்னு நப்பின்னையை எழுப்புவதாக இந்த பாடலை நமக்கு தந்திருக்கின்றார். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நாம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் போதும் சரி, பூஜை அறையிலேயும் சரி, எவர் சில்வர் பொருட்களை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை பற்றிய விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். இறைவனுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற போது அந்த பூஜை அறை அப்படிங்கிறது நல்ல சக்திகளை ஈர்க்கின்ற ஆகர்ஷண தன்மை உடையதாக அமைந்திருக்கணும். அதனால தான் பூஜை அறையை இந்த திசையில வைக்கணும், இந்த பொருட்களை வச்சு பயன்படுத்தணும், விளக்கேற்றும் போது இந்தந்த பொருட்களை வச்சு நம்ம விளக்கேற்றணும். இப்படியெல்லாம் நிறைய நியதிகளை நம்முடைய பெரியோர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். அதுல நாம் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்ல இப்ப நிறைய எவர் சில்வர் பொருட்களை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதை பற்றி நான் நிறைய பதிவுகள் சொல்லி இருந்தாலும் தனியா இந்த பதிவிலையும் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். பூஜை அறையில எவர் சில்வர் பொருட்களை பொதுவாக பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு வகையான ஈர்ப்பு தன்மைகள் உண்டு. அது மண்ணா இருந்தாலும் சரி, தங்கம், வெள்ளி, செப்பு, ஐம்பொன், பித்தளை, இப்படி ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு வகையான ஈர்ப்பு தன்மைகள் உண்டு. அதுல நல்ல சக்திகளை ஈர்க்கின்ற தன்மைகள் இந்த பொருட்களுக்கு எல்லாம் இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மண்ணு, வெள்ளி, தங்கம், அதே போல பித்தளை, செம்பு, ஐம்பொற்கள், இது எல்லாமே நல்ல ஆகர்ஷண சக்தியை ஈர்த்து அதை அந்த இடத்திற்கு மிளிரச் செய்யக்கூடிய, தரக்கூடிய தன்மையோடு விளங்குகிறது. எவர் சில்வருக்கு எதை ஈர்க்கவும் தெரியாது, எதையும் அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவும் தெரியாது. இந்த எவர் சில்வர் அப்படிங்கிறத வச்சு நம்ம பூஜை அறையில என்னெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்றோம் இல்லையா, சின்ன பிளேட்டு, அந்த மாதிரி சின்ன வட்டில் வந்து நாம இந்த எவர் சில்வர்ல பயன்படுத்தக்கூடாது. தட்டுன்னு நம்ம சொல்லுவோம், அதை வட்டில் அப்படின்னு அழகான தமிழ்ல சொல்லிக்கலாம், அல்லைன்னா பிளேட்டுன்னு சொல்லிக்கலாம். இந்த பிளேட் வந்து ஒன்று வெள்ளியில வாங்கி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பித்தளை, செம்பு இதுல எல்லாம் கிடைக்குது. மண்ணுல கூட நல்லா அழகா ஒரு சின்ன கிண்ணம் வாங்கி வச்சு சுவாமிக்கு அதுல நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். அது ரொம்ப விசேஷமானது. அன்றாட நைவேத்தியத்துக்கு நாம இந்த எவர் சில்வர் பிளேட்டு பயன்படுத்தக்கூடாது முதல்ல. அதுக்கப்புறமா நீங்க பூஜை அறையில விளக்கு வச்சிருக்கிறீங்கன்னா அந்த விளக்குக்கு கீழே வைக்கக்கூடிய பிளேட்டு, அன்னபூரணி வச்சிருக்கிறீங்கன்னா அது வைக்கிற பிளேட்டு, இப்போ பூரண கும்பம் நிறை கும்பமாக வச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு கீழே வைக்கிற பிளேட்டு, இதுல எதுலேயுமே எவர் சில்வரை பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு கீழே எல்லாம் அப்புறம் என்னமா வைக்கலாம் அப்படின்னா, நீங்க சின்ன சின்னதா அழகா பித்தளையில இருக்கு, பஞ்சலோகத்துல கிடைக்குது, செப்புல கிடைக்குது, சின்னதா இருக்கிற பிளேட்டை வாங்கி வச்சுக்கலாம். இப்போ அன்னபூரணிலாம் நல்லா அழகா செப்புலேயே இருக்கும். அந்த மாதிரி பிளேட் வச்சு அதுல அரிசி வச்சு அதுக்கு மேல நீங்க அன்னபூரணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறை கலசம் பெருசாவே நிறைய பித்தளையில எல்லாம் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு சின்ன பித்தளை தாம்பாளம் வாங்கி வச்சு அது மேல நீங்க வச்சுக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்ப இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னா எவர் சில்வரை சுத்தமா நாங்க பயன்படுத்தவே முடியாதா அப்படின்னு நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது. பயன்படுத்தலாம். எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ ஒரு விசேஷம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 தாம்பாளம் வச்சு நம்ம பொருட்கள் வைக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னா அதற்கு எவர் சில்வரை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு 10-15 தாம்பாளம் தேவைப்படும், பழம் வைக்கிறதுக்கு, பூ வைக்கிறதுக்கு, வருஷ சாமான்லாம் வைக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும்.
அப்போ தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூஜை அறையிலேயே நிறைய பூஜை பண்ணுறோம், அதுக்கு நிறைய பூக்கள் நமக்கு தேவைப்படுது அலங்காரம் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா வச்சு கொஞ்ச நேரம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு நிறைய பழங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வைக்கணும் அப்படின்னா அந்த கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க பாருங்க, அதற்கு எவர் சில்வரை பயன்படுத்தலாம். இப்போ ஒரு கல்யாணம், நிச்சயதார்த்தம், சடங்கு, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் நம்ம வரிசை வைக்கிறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல. நாங்கள் வந்து 25 தட்டு வைக்கிறோம், 50 தட்டு வைக்கிறோம், 100 தட்டு வைக்கிறோம்னு வைக்கிறோம்ல, அதற்கு எவர் சில்வரை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. தாம்பாளம்னு சொல்கிறோம், பராத்துன்னு சில ஊரில் சொல்லுவாங்க. இதற்கு எவர் சில்வரை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நான் சொல்றது நித்திய நைவேத்தியத்துக்கு, பூஜை அறையிலேயே வைக்கக்கூடிய பொருட்களுக்கு, அது அங்கேயே இருக்கும் பாருங்க, அதை நம்ம நகர்த்தவே மாட்டோம் பாருங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு எவர் சில்வரை தவிர்த்து விட்டு அழகா பித்தளையில சின்ன சின்னதா இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வச்சு நாம வழிபாடு செய்யலாம். அது இன்னும் பூஜை அறையை தெய்வீக சக்தி நிறைந்ததாக நமக்கு மாற்றி தரும். இன்றைய சிறப்பு பதிவில் எவர் சில்வர் பொருட்களை நம்ம எதெதுக்கு பயன்படுத்தணும், பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் இது போல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்காம தானே இருக்கிறோம். அதனால இந்த தகவலை எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.